Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று பிப்ரவரி 28ஆம் தேதி தூத்துக்குடி அரசு விழா, திருநெல்வேலி பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுக்கூட்டம் என இரண்டு நிகழ்ச்சிகளிலுமே பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அப்போது அவர் தமிழ்நாட்டை ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை பற்றி, திமுக அரசை பற்றி பேசிய பேச்சுகள் இந்தியா முழுவதும் அரசியல் ரீதியான விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதாவது அரசு விழாவில் பேசும்போது மோடி என்ன சொன்னார் என்றால், தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு பல திட்டங்களை அளிக்கிறது, ஆனால் அதற்கு மாநில அரசு, இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு இடைஞ்சலாக இருக்கிறது, முட்டுக்கட்டை போடுகிறது என்று சொன்னார். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியின் பப்ளிக் மீட்டிங்கில் பேசிய மோடி, 2024 தேர்தலுக்கு பிறகு திமுக தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்படும், தேடினால் கூட திமுக கிடைக்காது, திமுக ஒரு குடும்பத்துக்காக ஆட்சி செய்கிறது, திமுக விரைவில் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்படும் என்று மோடி பேசினார். இந்த ரெண்டு, ஒரு அரசு விழா, ஒரு அரசியல் விழா, ரெண்டிலும் 100% திமுகவுக்கு எதிரான அரசியலை பேசியிருக்கிறார் மோடி. இன்று பிப்ரவரி 29ஆம் தேதி மோடிக்கு திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் ஒரு விரிவான பதிலை அளித்திருக்கிறார். இன்று திமுகவினருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்திலே நேற்று மோடி சொன்னதற்கு பதில் சொல்லும்போது, மத்திய அரசு என்ன திட்டம் அப்படி தமிழ்நாட்டுக்கென்று கொண்டு வந்தது, அதற்கு நாம் எங்கு இடைஞ்சலாக இருந்தோம், அடிக்கல் நாட்டி இத்தனை வருடங்களாகி ஆகியும் வராத மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நாம் இடைஞ்சலாக இருந்தோமா, இல்லை மெட்ரோ திட்டங்களுக்கு இவ்வளவு நிதி வேண்டும் வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறோம், அதற்கு இடைஞ்சலாக இருந்தோமா, இப்போது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிற குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் திட்டத்துக்கு 2000 ஏக்கர் நாம் இடத்தை ஒதுக்கீடு செய்திருந்தோம், அதற்கு நாம் இடைஞ்சலாக இருந்தோமா, எந்த திட்டத்தை அவர் கொண்டு வந்து அதற்கு நாம் இடைஞ்சலாக இருந்தோம், பிரதமர் மோடி தோல்வி பயத்தில் இப்படி பேசுகிறார் என்று மு.க. ஸ்டாலின் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் மோடி தேசிய அளவில் காங்கிரஸ் முக்து பாரத் என்ற ஒரு முழக்கத்தை ஆரம்பத்தில் முன்னெடுத்தார். அதாவது காங்கிரஸ் இல்லாத பாரதம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன்னெடுத்தார். இப்போது திருநெல்வேலியிலே மோடி பேசிய பேச்சுக்கு பின்னால் திமுக இல்லாத தமிழகம் என்ற கோஷத்துக்கு பதிலாகத்தான் அவர் இவ்வளவு தூரம் அந்த அந்த முழக்கத்தை முன்வைப்பதற்கு பதிலாகத்தான் இப்படி மாற்று வார்த்தைகளிலே இதை சொல்லியிருக்கிறார். எப்போதுமே பிரதமர் மோடி பல்வேறு பிரச்சார கூட்டங்களிலே பேசுகிறார். அவருக்கென்று அவருடைய உரைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்தந்த உரையை வச்சுப்போம், இந்தந்த உரையை எடுத்துருவோம் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்றார். நேற்று காலை தினத்தந்தியிலே அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியிட்ட அந்த விளம்பரத்தில் சீன கொடி இருப்பது வரைக்கும் அப்டேட் ஆகி தான் நேற்று பிரதமர் பேசுகிறார். இப்படிப்பட்ட நிலையில் திமுக அகற்றப்படும், திமுகவை தேடினாலும் கிடைக்காது என்று மோடி பேசியதற்கு பின்னணி என்ன என்று நாம் இது குறித்து விசாரித்த போதுதான் சில தகவல்கள் டெல்லியிலிருந்தும் கிடைத்தன, தமிழ்நாடு பாஜக வட்டாரங்களிலிருந்தும் கிடைத்தன. என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு முறை, அதாவது கடந்த 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி அப்போது அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுகிறார். ஏன் செந்தில் பாலாஜி மீது கை வைத்தார்கள் என்று அப்போது ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டது. என்னவென்றால், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுகவுக்கு யார் பொருளாதார நரம்பாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கட் செய்வது என்பதுதான் பாஜகவுடைய முதல் திட்டம். அந்த வகையில்தான் அப்போது திமுகவுடைய தேர்தல் செலவுகளையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்திலே இருப்பார் என்று கருதப்பட்ட செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அப்போதே அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. செந்தில் பாலாஜி இன்னமும் சிறையில் தான் இருக்கிறார். அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்ட போதிலும் அவருக்கு ஜாமீன் இன்னமும் கிடைத்த பாடில்லை. நேற்று கூட அவருடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இப்ப அடுத்த பிளான் என்ன, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் திமுக எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்பதை ஸ்மெல் பண்ணி இதை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டம் பாஜக தரப்பில் வகுக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையிலே நடந்த அந்த பொதுக்கூட்டத்துக்கு அந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கிரீன் ரூம் என்று இருக்கும் அல்லவா, அது பிரதமர் வரும்போதோ இல்லை முதலமைச்சர் வரும்போதோ அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட அறை அந்த வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அதற்கு பேர் கிரீன் ரூம் என்று பெயர். அந்த கிரீன் ரூமிலே நேற்று பிரதமர் மோடியோடு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சுமார் 20 நிமிடங்கள் 1 to 1 பேசியிருக்கிறார். மோடி அண்ணாமலை இருவர் மட்டும் சுமார் 20 நிமிடங்கள் அங்கே உரையாடி இருக்கிறார்கள். அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூட அங்கே அனுமதிக்கப்படவில்லை. மற்ற பாஜக முக்கிய நிர்வாகிகள் கூட அனுமதிக்கப்படவில்லை. பிரதமர் மோடியும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் 20 நிமிடங்கள் அந்த கிரீன் ரூமிலே உரையாடி இருக்கிறார்கள். இதற்கு முன்பும் பல்வேறு தகவல்களை அண்ணாமலை இங்கிருந்து அனுப்பியிருக்கிறார். அப்படி இந்த உரையாடலின் போது என்ன பேசப்பட்டது, ஏற்கனவே அவர் என்ன டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார், இதையெல்லாம் வைத்துதான் திமுகவை தேர்தலுக்கு பிறகு அகற்றுவோம், அகற்றப்படும் என்று மோடி சொன்னதற்கு பின்னணி இருக்கிறது என்கிறார்கள். அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு எம்பி தொகுதியிலும் அதாவது 10 லட்சம் முதல் 12 லட்சம் வரை வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திமுகவோ அதிமுகவோ இதுவரைக்கும் உள்ள நடைமுறை என்னன்னா சுமார் 8 லட்சம் பேருக்கு பணப்பட்டுவாடா செய்து விடுவார்கள் என்பதுதான் இதுவரைக்குமான ஒரு தேர்தல் நடைமுறையாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது திமுகவாக இருக்கட்டும் அல்லது அதிமுகவாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட நிலையிலே வரக்கூடிய இந்த தேர்தலுக்காக ஒரு ஓட்டுக்கு 300 ரூபாய் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதியிலும் 10 லட்சம் பேருக்கு பணம் பட்டுவாடா செய்வது என்று திமுக திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கிவிட்டதாக மத்திய அரசுக்கு ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் சென்றிருக்கிறது. நேற்று மோடியை அண்ணாமலை சந்தித்த போது வரக்கூடிய தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் தனித்தனியாக நிற்க போறாங்க. இப்ப ரெண்டு பேருமே பணத்தை அள்ளி இறைக்க போகிறாங்க. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கு, அவர்கள் எப்படியும் பணம் கொடுப்பார்கள். அதே போல அதிமுகவிலும் ரொம்ப அதாவது மிகுந்த பொருளாதார பலம் கொண்டவர்களை மட்டும்தான் எடப்பாடி வேட்பாளராக தேர்வு செய்து வருகிறார். ஒவ்வொரு வேட்பாளரிடமும் அவர்கள் தரப்பில் முதலில் தேர்தல் செலவுக்காக 15 கோடி ரூபாயை டெபாசிட் செய்யும்படி அதிமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறது. இப்படி திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டிலே ஒரு கரன்சி வெள்ளத்தை பாய்ச்சிருக்கிறார்கள். இதை நம்ம எப்படியாவது தடுக்கணும். இதற்கு நாம் வந்து ஐடி, இடி எல்லாத்தையும் நம்ம களமிறக்கணும். அதாவது பொதுவாகவே தேர்தல் கமிஷன் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் தேர்தல் பார்வையாளர்களை நியமிப்பார்கள், கண்காணிப்பாளர்களை நியமிப்பார்கள். அதே போல அது வந்து வழக்கமாக இருக்கிற தேர்தல் ஆணையம் இதுவரை செய்து வருகிற நடைமுறை. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஐடி, இடி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டிலிருந்தும் ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக அலுவலர்களை நியமிக்க வேண்டும். அவங்க வந்து வெளிமாநில அலுவலர்களாக இருந்தால் அது மிக நன்றாக இருக்கும். ஏனென்றால் திமுகவும் சரி அதிமுகவும் சரி இங்கே பணத்தை அள்ளி இறைக்கப் போகிறார்கள் என்ற ஒரு தகவலையும் இந்த வேண்டுகோளையும் அண்ணாமலை மோடியிடம் நேற்று வைத்திருக்கிறார் என்று பாஜக வட்டாரத்திலே தெரிவிக்கிறார்கள். அதன்படி பார்த்தால் திமுக வந்து ஒரு ஓட்டுக்கு 300 என்று சொன்னால் அதிமுக ஒரு ஓட்டுக்கு குறைந்தபட்சம் 200 ரூபாய் கொடுப்பார்கள். இது வந்து அந்தந்த கட்சிகளுடைய தலைமை எடுத்திருக்கிற முடிவு. இன்னும் சொல்ல போனால் அந்தந்த வேட்பாளர்கள் அவர்களுடைய செல்வாக்கை பொறுத்து இதை தாண்டியும் விநியோகம் செய்யக்கூடும் என்பதால் ஒவ்வொரு எம்பி தொகுதியிலும் எப்படி தேர்தல் கமிஷன் இரண்டு இரண்டு அதிகாரிகளை நியமிக்கிறதோ அதே போல இடி, ஐடி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் நீங்க ரெண்டு ரெண்டு பேரை நியமிக்கணும் என்று அண்ணாமலை மோடியிடம் ஒரு முக்கியமான வேண்டுகோளை வைத்திருக்கிறார். ஏற்கனவே திமுக பணப்பட்டுவாடா செய்ய போகிறது, அதற்கான ஏற்பாடுகளில் தெளிவாக இறங்கிவிட்டது. அதாவது நோட்டிபிகேஷன் அறிவிப்பதற்கு முன்பாகவே அந்தந்த இடங்களுக்கு இந்த பணத்தை கொண்டு சேர்த்து விடுவது என்று திமுக மிக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக ஏற்கனவே மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறது. இப்போது அண்ணாமலை திமுக மட்டும் இல்ல, அதிமுகவும் சேர்ந்து தான் பண்ண போகுது என்று மோடியிடம் ஒரு ரிப்போர்ட்டை அளித்திருக்கிறார். இந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய மக்களவை தேர்தலிலே எப்படி 2019 தேர்தலின் போது நாடாளுமன்ற தொகுதியிலே இப்போதைய அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் அப்போது திமுக வேட்பாளராக நின்றார். அவருக்காக விநியோகிக்கப்பட இருந்த பணத்தை ஐடி டிபார்ட்மெண்ட்டை கைப்பற்றினாங்க. இதனால தேர்தலே நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் தான், 2019 ஆகஸ்ட் மாதம் தான் தேர்தல் வேலூர் தொகுதிக்கு மட்டும் தனியாக நடத்தப்பட்டது. அதுபோல இப்போது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே குறைந்தபட்சம் 10 தொகுதிகளிலாவது வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதை கண்டுபிடித்து அதை தடுத்து நிறுத்தி தேர்தலையும் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் பாஜக இருக்கிறது. அதை முன்வைத்து அதற்கு முன்னோட்டமாகத்தான் திமுக அகற்றப்படும் என்று பிரதமர் மோடி நெல்லையிலே பேசியிருக்கிறார் என்பதுதான் டெல்லி மத்திய அரசு வட்டாரங்கள், தமிழ்நாடு பாஜக வட்டாரங்கள் இரண்டு சைடிலிருந்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதாவது ஒரு குறைந்தபட்சம் 10 தொகுதிகளில் திமுக பணத்தை அள்ளி இறைக்கிறது, அதனால் தேர்தல் நிறுத்தப்பட்டது என்று வந்தால் இதை வைத்தே திமுக மீதும் திமுக அரசு மீதும் அடுத்தடுத்த சட்ட நடவடிக்கைகளை எடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுகவை ஒரு வழியாக்குவது என்பதுதான் பிரதமர் மோடியுடைய அந்த நெல்லை பேச்சின் பின்னணி என்கிறார்கள். இது ஒரு பக்கம். இப்போது திமுக கூட்டணியிலே இன்று 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் தலா 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டது. அதை ஒரு சீட்டு என்ற அடிப்படையில் தான் மதிமுகவும் தேர்தல் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டது. ஆனால் மதிமுகவின் முதல் கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, இன்று நடந்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை, இந்த மூன்றிலுமே அவர்களுக்கு உடன்பாடு எட்டப்படவில்லை. இன்று அந்த கட்சியினுடைய தேர்தல் பேச்சுவார்த்தை குழு சென்று திமுகவிடம் பேசிய போதும், நாங்கள் 2 சீட்டு கேட்டோம், முதல்ல 2 லோக்சபா சீட்டு கேட்டோம், நீங்கள் இல்லைன்ட்டீங்க, ஏற்கனவே இருக்கிறபடி தான் கொடுக்க போகிறோம், உங்களுக்கு ஒரு சீட்டு அதிகமாக கொடுத்தா மற்ற கட்சிகளும் அதிகமாக கேட்பாங்க, அதனால திமுக போட்டியிட எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும், அதனால 2019 எத்தனை இடங்கள் போட்டியிட்டோமோ அந்த இடங்கள் தான் என்று சொன்னீர்கள். சரி, நாங்கள் அதுக்காக 2 கேட்கல, ஒரு மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா தொகுதி தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் கேட்குறோம். ஏனென்றால் 2019 எங்களுக்கு ஈரோடு மக்களவை தொகுதி ஒன்றும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுத்தீர்கள், அதே போல இப்போதும் கொடுங்கள் என்று மதிமுக தரப்பிலே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ராஜ்யசபா சீட்டு தான் 2025 வரைக்கும் இருக்குல்ல, இப்போ என்ன அவசரம்? 2025 வந்து அந்த பதவிக்காலம் முடியும் போது பார்த்துக் கொள்ளலாம் என்று திமுக தரப்பிலே பதில் சொல்ல, அல்ல அல்ல, 2019 ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா, அதே போல 2024க்கும் ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா என்று சொல்லுங்கள், அதை வலியுறுத்தும்படி தான் எங்கள் தலைவர் வைகோ எங்களை சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று இவர்கள் சொல்ல, அதற்கு ராஜ்யசபாவுக்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, திமுக ஒப்புக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, அந்த ஒரு சீட்டும் உதயசூரியன் தான் என்று திமுக தரப்பில் வலியுறுத்துகிறார்கள். ஏனென்றால் உதயசூரியன் அல்லாத அந்தந்த கட்சிகளுடைய தனி சின்னத்திலே நிற்கும் பட்சத்தில் அங்கே வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படுகிறது. அது எதிர்த்து போட்டியிடும் கட்சிக்கு சாதகமான ஒரு நிலையை உருவாக்குவதாக ஸ்டாலின் நினைக்கிறார். அதனால் உதயசூரியன் சின்னத்திலேயே நீங்கள் போட்டியிடலாமே என்று திமுக வலியுறுத்தியது. ஆனால் அதற்கும் ஒத்துக்கொள்ளாமல் இன்று மதிமுகவினர் அந்த பேச்சுவார்த்தை எந்த உடன்பாடும் எட்டப்படாமல் இன்று வெளியே வந்திருக்கிறார்கள். நாளை மார்ச் 1ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவரை சந்திக்க இருக்கிறார். அப்போது இது பற்றி பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்து விடுவோம் என்று இரண்டு தரப்பிலும் நம்பிக்கையாக இருக்கிறார்கள். ஆனால் மதிமுகவுடைய சில மாவட்ட செயலாளர்கள் எப்படி அவங்க வந்து ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதுதானே டிஆர் பாலு இங்கே சொல்றாரு, அதனால ஸ்டாலின் என்ன தெரிவிச்சிட போறாரு, நீங்க வாழ்த்து தெரிவிக்க போகும்போது இதை பற்றியெல்லாம் பேச நேரம் இருக்குமா, அதற்கான சூழல் இருக்குமா என்ற கேள்வியும் மதிமுகக்குள்ளே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அதனால இப்போது ஒவ்வொரு இடங்கள் என்ற வரிசையில் தான் மதிமுகவை திமுக வைத்திருக்கிறது. அந்த ஒன்று என்பதை தாண்டி இரண்டு கட்சிகள் என்ற பட்டியலுக்கும் திமுக வந்துவிட்டது. இன்று இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் இரண்டு இடங்களை ஒதுக்கி ஆயிற்று. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக போறாங்க, அடுத்து கடைசியாக காங்கிரஸுக்கு ஒதுக்க போறாங்க. இந்த நிலையில் மதிமுக அந்த ஒற்றை சீட்டுக்கு ஒப்புக்கொண்டால் இந்த கூட்டணி இன்னும் உறுதியாகும் என்று திமுக இன்று சொல்லி அனுப்பியிருக்கிறது. அதனால் இப்போதைய இந்த முடிவு வைகோவிடம்தான் இருக்கிறது என்கிறார்கள் அறிவாலய தரப்பிலே. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.